வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. என்னுடைய சின்ன வயசுல எங்க அப்பா வெங்கட்ராமன் அப்படின்னு பேரு. அவர் வந்து central job, central cum government job, ரயில்வேல வேலை பார்த்துட்டு இருந்தார். Trichy யில் Ponmalai யில் ஒரு பிரம்மாண்டமான ரயில்வே ஒர்க் ஷாப்பில் எங்கள் அப்பா வேலை பார்த்துருந்தார். சாயந்தரம் 5 மணிக்கு டியூட்டி முடிஞ்சு வந்துடுவார். அதற்கப்புறம் 5 மணி அப்படிங்கிறதுக்கு பதிலாக 4:30 அப்படின்னு மாறுனுச்சு. 5 மணிக்கு சங்கு ஊதிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்துட்டு குளிப்பார். குளிச்சுட்டு சுவாமியெல்லாம் கும்பிடுவார், பூஜையெல்லாம் பண்ணுவார், மந்திரங்க ஜபம்லாம் பண்ணுவார், காயத்ரி ஜபம்லாம் சொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த சாரதாஸு அல்லது வரதராஜ சில்க்ஸு, தைலா சில்க்ஸு அப்படின்ற ஜவுளி கடையில் மஞ்சள் பை கொடுப்பாங்க. அந்த மஞ்சள் பை நிறைய வச்சிருப்பார் எங்கள் அப்பா. அந்த ஒரு மஞ்சள் பையில அரிசி, பச்சரிசி எடுத்து கொஞ்சம் போட்டுக்குவார். அப்படி நிறைய போட்டுக்கிட்டு என்னைய கையை பிடிச்சி கூப்பிட்டுக்குவார். அப்போ நான் 2வதோ 3வதோ 4வதோ 5வதோ அப்படின்னு படிச்சுட்டு இருந்தேன். ஏன் 2வதோ 3வதோ 4வதோ 5வதோன்னு சொல்கிறேன்னாக்க, கிட்டத்தட்ட என்னைய சின்ன வயசுலேருந்து என்னைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அப்படியே கூட்டிகிட்டு போனதுக்காக நான் அதை சொல்கிறேன். நான் அங்கே எங்கள் வீட்டுக்கும் ரயில்வே ஒர்க் ஷாப்புக்கும் நடுவில் ரயில்வே தண்டவாளம் இருக்கும். அது Trichy யிலேருந்து தஞ்சாவூர் நோக்கி, கும்பகோணம் நோக்கி, மாயவரம் நோக்கி, காரைக்கால் நோக்கி, நாகப்பட்டினம் நோக்கி செல்லக்கூடிய ரயில் பாதை அது. அந்த ரயில் பாதைக்கும் நாங்கள் குடியிருக்கிற ரயில்வே குவார்டர்ஸ் நார்த் இடிக்கும் நடுவில் ஒரு பிரம்மாண்டமான முந்திரி தோப்பு இருக்கும். அந்த முந்திரி தோப்புக்குள்ளார என்னை கூட்டிட்டு போவார். அது அந்தி சாயும் நேரம், கிட்டத்தட்ட சூரியன் மறைந்து சந்திரன் வந்துகிட்டே இருக்கக்கூடிய அந்த நேரத்துல எங்கெங்கெல்லாம் எறும்பு புத்து இருக்கோ அங்கெல்லாம் என்னைய அப்படியே அரிசியை போடு அரிசியை போடுன்னு சொல்லிட்டே வருவார் எங்க அப்பா. அப்ப எனக்கு இதுக்கான காரணம் தெரியாது. ஆனா எறும்புக்கு அப்படி அரிசி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா ஜாலியா எனக்கு ஒரு விளையாட்டா இருந்தது. அப்படி எறும்பு புத்துக்குள்ளார அப்படி அரிசியை போட்ட உடனே எறும்பெல்லாம் தக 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 தகன்னு அவ்வளோ வந்துட்டு அதை கஷ்டப்பட்டு அந்த அரிசியை 2-3 சேர்ந்துக்கிட்டு கூட அப்படியே இழுத்துட்டு போகும். அந்த எறும்பு புத்துக்குள்ளார கொண்டு போய் சேர்க்கும். இதையெல்லாம் பார்க்கும்போது இதாக இருக்கும். இதை அடுத்து நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், வீட்டில இருந்து அதே முந்திரி தோப்புல கபடி விளையாடுறதுக்கோ கோலி குண்டு விளையாடுறதுக்கோ வரும்போது, நான் என்ன பம்பரம் விளையாடுறதுக்கெல்லாம் வரும்போது டக்குன்னு பாக்கெட்டில் அரிசியை கொஞ்சம் போட்டுக்குவேன். போட்டுக்கிட்டு நான் என் ஃப்ரெண்டுகளெல்லாம் கூட்டிகிட்டு, மாப்பிள்ள நீ போடுறா, டேய் நீ போடுறா அப்படின்னு சொல்லிட்டு, தசரதா நீ போடுறா, குட்டேன்னு ஒருத்தன் நீ போடுறா அப்படின்னு எல்லாரும் அப்படி போட்டு எல்லாம் பார்த்தாக்க அந்த அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்போம். அந்த எறும்பு எப்படி தூக்கிட்டு போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா மனசுக்கு நிறைவா இருக்கும். இதெல்லாம் ஏன் இப்போ சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதிரி எறும்பு மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நாம உணவு போடுற விஷயத்த, உணவு தருகிற விஷயத்த எனக்கு என்னுடைய சின்ன வயசுல சொல்லி கொடுத்த எங்க அப்பாவை நான் எத்தனை கோடி நமஸ்காரம் பண்ணினாலும் அதற்கு ஈடே ஆகாது. இதுல என்ன ஒரு வருத்தமான அல்லது கம்பீரமான விஷயம் அப்படின்னாக்க, எங்க அப்பா இறந்து போகிற வரைக்க ஒரு பிடி சாதம் கூட பையனுடைய தயவுல தான் சாப்பிடணும் அப்படிங்கிற நிலைமையே இல்லாம வாழ்ந்து மறைந்தார் அப்படிங்கிறது தான். ராம்ஜி, நீ இந்த மாசம் காசு கொடுத்தாதான்டா சாப்பிட முடியும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நானே காசு கொடுத்தாலும் கூட ஒரு 5000 ரூபா கொடுக்கறதாலும் நாங்கள் திரும்ப நான் என் மனைவிலாம் ஊருக்கு போகும்போது பார்த்தாக்க அதில் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா ஏதோ ஒரு வகையில திருப்பி எங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்துருவார். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தாக்க எங்க அம்மா புளிக்காய்ச்சல் பண்ணி ஒரு பாட்டில் பாட்டிலா மிளகா பொடி என்ன, புளிக்காய்ச்சல் என்ன, அது என்ன, வெண்ணெய் முதற்கொண்டு வாங்கி எங்க அம்மா அனுப்பிச்சு விடுவாங்க. இப்படி ஒரு நல்ல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்ததுதான் நான் செய்த முதல் பாக்கியம். அதே போல எனக்கு ஒரு நல்ல குருநாதர் பாலகுமார சார் கிடைச்சது. இதை விட சிறந்த பாக்கியம் இல்லை. இந்த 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 ஜென்மம் சௌக்கியமா இருக்கு, காசு பணம் இருக்குதோ இல்லையோ, சந்தோஷமா நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் அப்படின்னு நான் அடைஞ்சிருக்கேனாக்க, அன்னைக்கு நான் அந்த சின்ன வயசுல தெரியவே தெரியாம சும்மா எங்க அப்பா கூட போய் அப்படி எறும்பு புத்துக்கு எங்க அப்பா போட சொன்னார்ல அரிசி, அதுவும் ஒரு காரணமோ அப்படின்னு 2 நாட்களுக்கு முன்னாடி கூட என் குழந்தைகள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன். அதனால வாயில்லா பிராணிகளுக்கு நாம உணவு இடுவது அப்படிங்கிறத வழக்கமா வைத்துக்கணும். வீட்டில் அவங்கவுங்க நாய் வளர்க்குறாங்க, 30,000 ரூபா என்ன 50,000 ரூபா என்னன்னெலாம் வாங்கிக்கிறாங்க நாய். அந்த நாய் வந்து ஒரு சின்ன ஒரு 4 எறும்பு சேர்ந்து போனாலே அது குலைக்க ஆரம்பிச்சிருது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்படிதான் குலைச்சிட்டு இருந்துச்சு பாருங்க ஒரு நாய், எய்த்த வீட்டில் இருக்கிற நாய். ஏன் சொல்றேன்னாக்கா, நம்ம பல்லாயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து நாய்களை வாங்கி அந்த நாய்களுக்குன்னு ஒரு உணவு அப்படி இப்படிலாம் வச்சுக்கிறோம். ஆனால் தெருவில் இருக்கிற நாய்கள், தெருவில் இப்போ சமீபத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாய் குட்டி போட்டிருந்துச்சு. 4 நாய் இருந்தது. அந்த 4 நாய்களுக்கும் நாங்கள் அடிக்கடி சாதம் போடுறது, அடிக்கடி பால் வைக்கிறது, அடிக்கடி பிஸ்கட் போடுறது. ஒரு பாலில் வந்து அப்படியே பிஸ்கட்டை ஒரு 10-15 பார்லேஜி பிஸ்கட்டை போட்டு அதை அப்படியே ஊறின பிற்பாடு கொண்டு போய் வைக்கிறது, இது சாப்பிட்றதெல்லாம் இருந்துச்சு. அதில் ஏனோ தெரியல, ஏதாவது பூச்சிகள் கடிச்சிருச்சா இல்லை என்னன்னு தெரியல, அதில் 2 நாய்கள் வந்து இறந்து போயிடுச்சு. அதையே எங்களால் தாங்கிக்க முடியல, தெருவில் இருக்கிற அந்த நாய்கள். இது மாதிரி வாயில்லா பிராணிகள், அது பசுவாக இருக்கட்டும், எந்த ஒரு பிராணிகளாக இருக்கட்டும், உங்களால் எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் அந்த நாய்களுக்கு உணவு கொடுங்க, எறும்புகளுக்கு அரிசி போடுங்க. வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போது இல்லை, வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். நம்ம அடுத்த வாரம் அடுத்த மாதம் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதமே நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கிறோம்ல.
டிக்கெட் கிடைக்கணும்ட்டு. தீபாவளிக்கு ஊருக்கு போகிறதுக்கு, சொந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம டிக்கெட் போட்டுக்கிறோம்ல. அதே போல் நம்ம தீபாவளிக்காக நம்ம 4 காசு சேர்த்துக்கிட்டு போனஸ் எப்போ கிடைக்கும்லாம் பார்த்துட்டு போனஸ் காசோட சேர்த்து ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு வாஷிங் மிஷினோ வீட்டுக்கு வாங்கி போடுறோம்ல. இல்லை நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுனாக்கா நம்ம அதுக்கு முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே தயாராகி அந்த படத்தினுடைய டிக்கெட்டை நம்ம வாங்கி வச்சுக்கிறோம்ல. இப்படிலாம் செய்கிற நாம வாயில்லா பிராணிகளுக்கு உணவு போடுறத ஒரு வாய்ப்பாக ஏன் பயன்படுத்திக்கணும்? வாய்ப்பையே நாம உருவாக்கிக்கணும். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கு நாம வழங்குகிற அந்த உணவு இருக்குல்ல, அது நம்மை மட்டுமல்ல நம்மளுடைய மகனையும் மகளையும் நல்லபடியாக காப்பாற்றும். நம்ம பையனுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சி, நம்ம மகளுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சி, நாளைக்கு நமக்கு பிறகு நம்ம பையனுக்கு ஒரு நல்ல மனைவி, அன்பான மனைவி அப்படின்னு குடும்பத்தை காபந்து செய்கிறவளாக கிடைக்கிறதுனா அதற்கு இதெல்லாம் புண்ணியமா போய் சேரும். அதே போல நம்ம பொண்ணு யார் வீட்டுக்கோ புகுந்த வீட்டுக்கு போறா அப்படின்னா அந்த புகுந்த வீடு அவளை உள்ளங்கையில வச்சு தாங்குது. அந்த புருஷன் ஒரு அப்பாவை போல, ஒரு சகோதரனை போல, ஒரு நண்பனை போல அவன் அந்த கணவன் வந்து மனைவியை காபந்து பண்றான், நல்லபடியா பாத்துக்கிறான் அப்படின்னாக்க நாம செய்த புண்ணியம் அங்க போய் நிற்கும். அதனால நாம பாவத்தை செய்கிறோமோ இல்லையோ, அந்த பாவத்தை எல்லாம் தூக்கி கடாசுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் புண்ணியங்களையாவது சேமிச்சிட்டு இருப்போம். நீங்க வீடு கட்டி கொடுத்துருக்கேங்க, அது என் பையனுக்கு பெரிய சொத்து அப்படின்னு சில பேர் வீடை கட்டிட்டே இருக்கான். ஆனா வீடு சொத்து கிடையாது, நல்ல ஒழுக்கம் சொத்து, காசு சொத்து கிடையாது, புண்ணியம் தான் சொத்து. நகரட்டா சேர்த்து அடுக்கிக்கிறதோ, காசு பணமா வாங்கி அடுக்கி பீரோக்குள்ளார வச்சுக்கிறதோ பெரிய புண்ணியம். வீடை மாடி மேல மாடியா கட்டிக்கிறது தான் புண்ணியம்னா நினைச்சிட்டு இருக்கோம். கோபுரம் இருக்குன்னாக்க அந்த கோபுரத்தை தாண்டிலாம் வீடு கட்டியிருக்காங்க நிறைய பேர். ஆனா வீடு சந்தோஷமா? சந்தோஷம்தான். ஆனா ஒரு குடிசையே சந்தோஷம் தானேங்க. இல்ல மனிதர்கள் உறவாடிட்டு இருக்கிற உலகத்துல இருக்கிற நாம கோடி கோடியா காசு சேர்த்து மாடி மேல மாடி கட்டி அப்படின்னு பாட்டிருக்கேன், அது மாதிரி கட்டி என்ன புண்ணியம் சொல்லுங்க இல்லையா? கடைசியில அந்த டிஎஸ் பாலையாவுக்கு ஏற்படுற வருத்தமும் காமெடியும் என்ன ஆகுது? தன்னுடைய மகள் வந்து தன்னை மீறி காதலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? நாகேஷ் கடைசியில வீட்டு வேலைக்காரருடைய பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு அத்தனை சோகங்களும் அத்தனை காமெடியா மாறுது அந்த படத்துல இல்லையா? இப்படித்தாங்க காசு மேல காசு, மாடி மேல மாடி, அதெல்லாம் புண்ணியம் இல்லைங்க, அதெல்லாம் புண்ணியமே கிடையாது. ஒரு கோயிலுக்கு நான் அதை செஞ்சேன், கோயிலுக்கு நான் இதை பண்ணினேன், அதெல்லாம் புண்ணியம் கிடையாது. வாயில்லா ஜீவனுக்கு அது பசிக்கும் இல்லைங்க, கேட்கவே கேட்காது இல்லைங்க. எனக்கு பசிக்குது Amma தாயேன்னு இப்ப பிச்சைக்காரங்க கூட வர்றது இல்லைங்க. முன்னாடிலாம் ராப்பிச்சைன்னு ஒண்ணு உண்டு. பகல்ல பிச்சை எடுக்க மாட்டாங்க, ராத்திரியில தான் பிச்சை எடுப்பாங்க. ஏன்னா ராத்திரி போனாக்கா யார் யார் வீட்டிலலாம் சாப்பாடு இருக்குன்னு தெரியும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? 30-35 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா 7 பேருக்கு உண்டான சாப்பாடு இருக்கும். 5 பேர் சாப்பிட்டு முடிச்சாலும் 2 பேருக்கு உண்டான சாப்பாடு இருக்கும். திடீர்னு யாராவது வீட்டுக்கு வந்துட்டா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வேணுமேனு வச்சிருப்பாங்க. அந்த சாதத்தை எல்லாம் அடுத்த நாள் வாயில்லா ஜீவன்களுக்கு அதை கொடுப்பாங்க. இதெல்லாம் அப்படிலாம் ஒரு காலம் இருந்துச்சு. இன்றைக்கி தான் டொக்கு டொக்குன்னு தட்டி ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறது அப்படி இப்படிலாம் ஆயிடுச்சு. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணாலுமே அதை பாதி தின்னுட்டு பாதி தூக்கிலாம் போடுற காலம் ஒன்று வந்துருச்சு. வாயில்லா ஜீவன்கள். நீங்கள் வளர்க்குற 40,000 ரூபா நாய்க்கு நான் சொல்லலை, தெரு ஓரத்தில் யாருமே இல்லாமல் அனாதைகள் மாதிரி இருக்குல்ல, அது ஒரு ஜீவன். அந்த ஜீவன் அனாதை. அதே போல யாரோ ஒருத்தர் மன பைத்திய நிலையில இருப்பார். அவர் பைத்தியம்லாம் கிடையாது, ரோட்ல உட்காந்துக்கிட்டே இருப்பார். அப்படியே காதல் படத்துல பரத் இருப்பானே அது மாதிரி மீசை ஈசெல்லாம் வச்சுட்டு இருப்பார். அவரை பைத்தியம்னு நாம நினைச்சிட்டு இருப்போம். அழுக்கு சட்டையும் அதுவா இருக்கும். எதையாவது தனக்குத்தானே பேசிட்டு இருப்பார். ஏன் தனக்குத்தானே பேசிட்டு இருக்காரு? பேசுறதுக்கு யாருமே இல்லை, அதனால தனக்குத்தானே பேசிட்டு இருக்காரு. நீ என்னடா பேசுறது, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு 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 இருங்க. அவன் இப்படிதான் பைத்தியமாவான். காது கொடுத்து கேட்கணுங்க. இயேசுபிரான் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும், செவி இருப்பவர்கள் கேட்க கடவுது. இதை நான் 1000 தடவையாவது நான் மேடைகள்லையும் சரி எங்கேயா இருந்தாலும் சொல்லுவேன். அதனால வாய் விட்டு பேசணும், மனம் விட்டு பேசணும், அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அட்லீஸ்ட் வாயில்லாத ஜீவன்களுக்கு, தனக்கு பசிக்குதுன்னு கூட தெரியாம இருக்கிற அந்த மனநோயாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உணவு கொடுங்க. அதை விட பெரிய தானமோ புண்ணியமோ எதுவுமே சம்பாதிக்க போறதில்லை. நீங்க நான் இந்த தெருவுக்கு லைட்டு போடுறதுக்கு காரணமாக இருந்தேன், இந்த கோவிலுக்கு பிராகாரத்துக்கு டைல்ஸ் ஓட்டினேன், அதை ஓட்டினேன், டியூப் லைட்டு வாங்கி கொடுத்தேன், அதில் லைட்டில் வந்து என் பேரை போட்டேன், என் பேரை குழந்தைங்க பேரை வரைக்கும் போட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு புண்ணியமும் கிடையாது. அதெல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனமே கிடையாது. அதெல்லாம் புண்ணியமே கிடையாது. அதெல்லாம் உங்கள் கடமைகளில் ஒன்று, அவ்வளோதான். உங்கள் அப்பாவுக்கு சட்டை வாங்கி கொடுத்ததை நீங்கள் சொல்லுவீங்களா? கடவுளுக்கு லைட்டு போட்டதை நீங்கள் சொல்லுவீங்களா? உங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல ரூம் கட்டி அவருக்கு ஏசிலாம் செட் பண்ணி நல்ல பெட்டு கொடுத்ததெல்லாம் சொல்லுவீங்களா? ஒரு கடவுளுடைய பிராகாரம் நல்ல டைல்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்ததை பெருமையாக பீத்திப்பீங்களா? பெருமையாக பீத்திக்கிட்டா பொட்டேர்னு கடவுள் சக்தி அடிக்கும், பிரபஞ்சம் உங்களை அடிச்சிடும். அதனால வாயிலா ஜீவன்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க, புண்ணியமா போகும், புண்ணியத்தை சேருங்க. வணக்கம்.